நகை வேண்டாம், இது போட வேண்டாம், அது போட வேண்டாம் என்று சொல்லி ஜனங்களுக்குள்ள ஒரு பாரத்தை வைத்து தவறான ஒரு உபதேசத்தை என்ன செஞ்சிட்டாங்க, ஊழியர்கள் புகுத்து விட்டார்கள். அமெரிக்கா தேசத்துல எல்லா உலக நாடுகள் எல்லாரும் சேர்ந்து போதகர்கள் ஏன் இந்தியா இதுவரைக்கும் ரட்சிக்கப்படல அப்படின்ற ஒரு சர்வே எடுக்கும் பொழுது கடைசியாக வந்த ஒரு ரிசல்ட் கல்ச்சர். இந்தியாவினுடைய கல்ச்சரை நாம் வெறுக்கிறதுனால அநேகர் ரட்சிக்கப்பட முடியல. வளையல் போடக்கூடாது, பொட்டு வைக்கக்கூடாது, நகை போடக்கூடாது, கால்மெட்டு போடக்கூடாது. இது இந்தியாவினுடைய கல்ச்சர். நகை போடு போடாம போ, ஆண்டவர் அது பார்ப்பதில்லை, உள்ளத்தை பார்க்கிறார். உள்ளத்துல அமைதலுள்ள ஆவியை பார்க்கிறார், சாந்தமுள்ள ஆவி, நற்குணத்தை பார்க்கிறார். தாவீதினுடைய இருதயத்தை பார்த்தாரே தவிர தாவீதை பார்க்கவில்லை தேவன். பஞ்சாப் மாநிலத்தில் ஊழியம் செய்து கொண்டிருந்தேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல. அந்த சபையில ஒரு பிரச்சனை வந்து விட்டது. ஒரு லீடர் எழுந்து சபைக்குள்ள ஜீன்ஸ் பேண்ட் போட்டுன்னு வரக்கூடாது என்று அட்வைஸ் பண்ணார். அந்த வாரத்திலே கிட்டத்தட்ட ஒரு இருபது குடும்பம் சபைக்கு வராமல் நின்று போய்விட்டார்கள். பாருங்க, ஜீன்ஸ் பேண்ட் போடுவது தவறு, டி ஷர்ட் போடுவது தவறு. இப்படி உடைகளை பார்த்து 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 அநேகர் ரட்சிக்க ரட்சிப்புக்குள்ள வருவதற்கே அநேகர் பயப்படுகிறார்கள். இந்த சரீரம் மண்ணுக்கு போய்விடும், ஆவி ஆத்துமா தானே பரலோகத்துக்கு செல்லும். நம்ம அதை தானே பார்க்க வேண்டும். வேதம் என்ன சொல்லுகிற? ஆத்துமா. அப்ப அந்த ஆத்துமா தான் தேவனுக்கு தேவை. இந்த சரீரம் வந்து உலகத்துக்குரியது, மண்ணுக்குரியது, மண்ணுக்கு திரும்பன்ட்டார் தேவன். மண்ணான மனுஷன் மண்ணுக்கு திரும்புவான். இயேசு கிறிஸ்துவின் வருகையில உயிரோடு எழும்புவார்கள், அது உண்மைதான். ஆனா அது மகிமையின் சரீரமாக இருக்கும். அது மாம்சத்துக்குரிய சரீரமாக இருக்காது, மண்ணுக்குரிய சரீரமாக இருக்காது, அது மகிமையின் சரீரமாக இருக்கும், அது ஆவிக்குரிய சரீரமா இருக்கும். அதை தான் பவுல் அங்கே சொல்கிறார். ஒரு முறை என்னிடத்துல பல நபர்கள் கேட்டார்கள், நான் ஆண்டவர் ஏற்றுக்கொண்டால் உங்க சபையில வந்தால் வலையில போடக்கூடாது, பொட்டு வைக்கக்கூடாது, லிப்டிங் அடிக்கக்கூடாது, கால்மேட்டு போடக்கூடாது என்றார். அதுதான் எனக்கு தடையா இருக்கு. ஆனா நான் ஆண்டவரை நான் விசுவாசிக்கிறேன். ஆனா நான் அவர்களுக்கு சொன்னேன், நீங்க ஏதோ பண்ணுங்க, ஆனா உங்க ஆத்துமாவை ஆவியை கர்த்தருக்கு ஒப்புக் கொடுங்க, அதுதான் ஆண்டவர் பார்க்கிறார் என்று சொன்னேன். இன்றைக்கு ஜம்மு காஷ்மீர் அந்த பகுதியில ஒரு பத்து குடும்பங்கள் ஆண்டவர் ஏற்றுக்கொண்டார்கள். பாருங்க, கல்ச்சர், இந்தியாவினுடைய கல்ச்சரை வந்து நாம் தடை செய்யக்கூடாது. உலகத்திலே சிறந்த கல்ச்சர் வந்து நம்முடைய இந்தியா.
அவர்கள் எதுக்கு அது சிந்தூர் வைக்கிறார்கள்? என் புருஷன் உயிரோடு இருக்கிறார், அதற்கு அடையாளமா வைக்கிறார்கள். அதுல என்ன தவறு? ஆனால் இந்த செய்தி அநேக கோடி லட்சக்கணக்கான ஊழியர்கள் எனக்கு எதிர்ப்பை பதிவு செய்வார்கள். அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. நான் ஒரு கோயில் பூஜாரியா இருந்து ரட்சிக்கப்பட்ட ஒரு ஊழிக்காரன், தீர்க்கதரிசி. சிந்தூர் வைக்காம, வளையல் போடாம, நகை போடாம, கால்மெட்டு போடாம இருக்காங்கல்ல, அவங்க கிட்ட தேவனுடைய அன்பு இல்லையே. எரிச்சல், கசப்பு, பொறாமை, பிரிவினை, சபைகளுக்குள்ள பிரிவினை, ஊழியர்களுக்குள்ள பிரிவினை, நகை போடக்கூடாது என்று சொல்றாங்க. இப்படிப்பட்ட கூட்டங்களுக்கு நான் சொல்வது, உங்களுக்குள்ளே பிரிவினை இருக்கு, உங்களுக்குள்ளே அன்பு இல்லை, ஒற்றுமை இல்லை. ஆனா அவங்க பூ வச்சுக்கிறது தப்பும் கிடையாது, சிந்தூர் வைப்பதும் தவறு கிடையாது, வளையல் போடுவதும் தவறு கிடையாது. அது பெண்ணுக்கு ஒரு அலங்காரம். அது இந்தியாவினுடைய கல்ச்சர், அதை மாற்றக்கூடாது, இருக்கட்டுமே. ஒரு முறை நானும் என் மனைவி ஒரு திருமணத்துக்கு சென்று இருந்தோம். என்னுடைய சொந்த உறவினர்கள், என்னுடைய தா மாமாவுடைய மகளுடைய திருமணத்திற்கு அங்கே வந்தவர்கள் அத்தனை பேரும் எங்கள் சொந்தக்காரர்கள். என் மனைவி வளையலும் இல்லை, நெற்றில சிந்தூரும் இல்லை, பூவும் இல்லை, பொட்டும் இல்லை. அப்போது எங்களை எல்லோரையும் வெறுத்து விட்டார்கள். எங்களோடு யாரும் பேசவில்லை. அவர்களுக்கு நாங்கள் ஆண்டவரை பற்றி சொல்ல முடியவில்லை. அன்றைக்கு நான் தீர்மானம் எடுத்தேன், நான் இனி ஊழியம் செய்தால் நீங்கள் பொட்டு வைக்க வேண்டாம், வளையல் போட வேண்டாம், கால்மெட்டு போட வேண்டாம், பூ வைக்க வேண்டாம்னு சொல்ல மாட்டேன். இயேசு எதை சொன்னாரோ அதை மட்டும் தான் நான் சொல்லுவேன். மனம் திரும்ப பரலோக ராஜ்யம் சமீபமா இருக்கு. இதுதான் ஆண்டவருடைய விருப்பம், சித்தம். அன்றைக்கு தீர்மானம் எடுத்தேன். இன்றைக்கு இந்த ஏழு ஆண்டுகளுக்குள்ள என்னுடைய கொடுக்கப்பட்ட ஊழியம் நார்த் இந்தியால மிகப்பெரிய வளர்ச்சி அடைந்திருக்கிறது. அதனால் என்னுடைய தரப்புல நான் ஊழியர்களுக்கு சொல்வது, உங்களுக்குள்ளேயே நீங்க சோதித்து பாருங்க. நீங்க பல கண்டிஷன் சபைக்கு போடுறீங்க, அவர்கள் மீது பல பாரத்தை வைக்கிறீர்கள். ஆனால் உங்க சபைகளுக்குள்ளே ஒற்றுமை இருக்கா? அன்பு இருக்கா? உதவி செய்யறாங்களா ஒருவருக்கொருவர்? அப்ப தேவன் அறிந்தும் வேதத்தை வாசித்தும் அவர் எப்படிப்பட்டவர் என்று தெரிந்தும் நற்கனிகள் இல்லை, கனிகள் இல்லை. ஆனா ஆண்டவர் அறியாத புறஜாதிகள் பல உதவிகளை செய்கிறார்கள், தேவனுக்கு பயப்படுகிறார்கள், மக்களுக்கு ஆகாரத்தை கொடுக்கிறாங்க, உடைய பல உதவிகள் செய்கிறாங்களே ஆண்டவர் அறியாத ஜனங்கள். ஆனா ஆண்டவர் அறிஞ்சவங்க பல ஆண்டவருக்காக நான் விட்டுட்டேன், நகையை போடக்கூடாது, வளையல் போடக்கூடாது, நான் ஆண்டவருக்காக தியாகம் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்ற மக்களுக்குள்ள அன்பே கிடையாது. எரிச்சல், கசப்பு, வியா அவங்க அவங்க வாழ்க்கையிலே பார்த்தா வியாதி தான் இருக்கும், பலவீனம். தவறான நம்ம உபதேசத்தை நாம் போதிக்க கூடாது. இதை குறித்து அநேகர் சொல்லுவாங்க, கள்ள தீர்க்கதரிசி வந்து விட்டார், எச்சரிக்கையா இருங்கள், கள்ள தீர்க்கதரிசி கடைசி நாட்கள்ல வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி பல ஊழியர்கள் என்னை குறை சொல்ல ஆரம்பிப்பாங்க. நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன், நான் எழுதி தரேன், நான் பரலோகத்தில் இருப்பேன். ஏன்னா எனக்கு ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறத நான் சொல்லிட்டு வர்றேன். அதன் மூலியம் ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்பட்டு ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு ஆராதித்துக் கொண்டு வருகிறார்கள். நீங்கள் பல சட்டங்களையும் பல திட்டங்களையும் சபை மீது வைத்து ஊழியம் செய்கிறீர்கள். ஆனா உங்க ஊழியம் வளர்ச்சி இல்லையே. ஆனா ஊழிய உங்க சபையில அன்பு இல்லையே, சமாதானம் இல்லையே, ஒற்றுமை இல்லையே, சுகம் இல்லையே, விடுதலை இல்லையே. ஏன்? ஒன்று அறிந்து கொள்ளுங்கள், எல்லாவற்றுக்கும் மேலாக ஆண்டவர் எதிர்பார்ப்பது அன்பு, ஆவின் கனிகள். இது இருந்தால் போதும், நீங்கள் பரலோகத்தில் சென்று அடையலாம். அன்பு சகல பாவத்தை மூடும், மற்றவர்களை மன்னிக்கும், நேசிக்கும், சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் நம்பும், சகலத்தை விசுவாசிக்கும். அதுதான் யோவான் சொல்லுகிறார், தேவன் அன்பாகவே இருக்கிறார். பவுல் சொல்கிறார், அன்பை தரித்துக் கொள்ளுங்கள். நானும் உங்களுக்கு சொல்கிறேன், அன்பை தரித்துக் கொள்ளுங்கள். அதுதான் உங்கள் வாழ்க்கையில வெற்றிகளை கொண்டு வந்து குவிக்கும். ஒரு முறை உத்தரகண்ட் மாநிலத்தில் ஒரு சம்பவம் நடந்தது. ஒரு பெண்ணுக்குள்ள ஒரு அசுத்தாவி இருந்து பல ஊழியர்கள் வந்து அந்த அசுத்தாவியை துரத்த முடியாம போய்விட்டார்கள். ஒரு வயதான தாயை சகோ அழைத்தார்கள். அந்த தாய் பஸ் ஸ்டாண்ட்ல இறங்கி பஸ்ஸை விட்டு இறங்கி வரும் பொழுது அந்த அசுத்தாவி மிகுந்த சத்தமிட்டு அந்த மகளை விட்டு புறப்பட்டு போய்விட்டதாம். அந்த ஆவி அந்த மகளை விட்டு புறப்படும் போது சொன்னதாம், இந்த தாய்க்குள்ள தேவனுடைய அன்பு இருக்கு, அந்த அன்புக்கு முன் முன்பாக நான் நிற்க முடியாது, ஆகினால் நான் போய்விடுகிறேன் என்று சொன்னது. பாருங்கள், அன்புக்கு எவ்வளவு ஒரு வல்லமை இருக்குன்னு. அன்பாயிருங்க ஒருவருக்கொருவர், எல்லா மனுஷரோடும் சமாதானமாயிருங்கள், அன்பாயிருங்கள். இதுதான் தேவனுடைய கட்டளை. God bless you.